திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பாஜகவின் பிரச்சார பீரங்கி அன்பிட் அப்போசிஷன் லீடரான பப்பு அவர்களையும் காங்கிரஸையும் கீழ்ச்சி தொங்க விட்டுருக்காரு. இப்ப அவர் பேசின அந்த ஒரு விவகாரம் தான் செம வைரலா போயிட்டு இருக்கு. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாஜகவின் பிரச்சார பீரங்கியான திரு பப்புஜி அவர்கள் தான் இப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. பல வருஷங்கள் கழிச்சு காங்கிரஸ்க்கு எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வந்திருக்கு. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வந்திருக்கு. இத மாதிரியான ஒரு பதவி வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா இவர் மாசா பல விஷயங்கள் செய்வாரு, தரமான பல சம்பவங்கள் செய்வாரு, பாஜகவை நடுநடுங்க வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நம்முடைய பப்புஜி அவர்கள் பாராளுமன்றத்துக்கு போயிட்டு என்ன பண்றாருன்னா, சூரியோட காமெடி பார்த்திருப்பீங்க இல்லையா, அதை விட மொக்கையான காமெடிகள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அரசியலமைப்பு புத்தகத்தை தூக்கி காட்ட வேண்டியது, எதிர்கட்சியில இருக்கிறவங்க யாராச்சும் பேச எழுந்தாங்கன்னா அவங்கள பேச விடாம கத்திட்டு இருக்கிறது, சரியான முறையில ஆளுங்கட்சிக்கு கேள்விகள் கேட்காம கண்டமேனுக்கு என்னென்னத்தையோ உழைட்டு இருக்காங்க. அவங்க ஏதாச்சும் பேச வந்தாலும் இவங்க கயாமையா கயாமையா கயாமையான்னு கத்திட்டே இருக்காங்க. நம்முடைய பப்புஜி அவர்கள் உட்கார்ந்துகிட்டு எல்லாருமே தூண்டி வேற விடுறாரு. எப்படி சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் கடந்த காலங்கள்ல அவங்களுக்கு ஆதரவா இருந்தவங்கள பயங்கரமா தூண்டி விட்டு கத்த வச்சாங்களோ அதே மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் இப்ப பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இந்த எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்துல பிஹேவ் பண்றாங்க. இந்த காங்கிரஸ் எம்பிக்கள் மட்டும் அப்படி பண்ணலைங்க, இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களும் அதை மாதிரிதான் பண்ணிட்டு வராங்க. அந்த சம்பவங்களை குறித்து நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள்கிட்ட சமீபத்துல ஒரு இன்டர்வியூல கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் காங்கிரஸையும் நம்முடைய பப்புஜி அவர்களையும் கீழ்ச்சி தொங்க விட்டுருந்தாரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
கான்ஸ்டிடியூஷனை தூக்கி பிடித்தார், பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கான்ஸ்டிடியூஷன் வந்து 106 முறைக்கு மேல அமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல 90-100 முறைக்கு மேல அமெண்ட் பண்ணது காங்கிரஸ் கட்சி. அவர்கள் எதுக்காக அமெண்ட் பண்ணாங்க? ரெண்டு உதாரணங்கள் மட்டும் போது திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப அழகாக குறிப்பிட்டார். ஒன்னு, பிரைம் மினிஸ்டரை இனிமே யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு அமெண்ட்மெண்ட், அதை கொண்டு வந்து திருமதி இந்திரா காந்தி. யாரு? Prime minister. அந்த அமெண்ட்மெண்ட்டை இன்னைக்கு நரேந்திர மோடி கொண்டு வந்திருந்தாருன்னா இவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு யோசிங்க. அதாவது பிரைம் மினிஸ்டருடைய எலெக்ஷனை பிரைம் மினிஸ்டரை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு அமெண்ட்மெண்ட், கான்ஸ்டியூஷன் 36, 39 கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட். இதை இன்னைக்கு கொண்டு வந்தா யோசிச்சு பாருங்க, அப்ப அவங்க செஞ்ச எப்படிப்பட்ட காரியம் பாருங்க. அத மாதிரி இன்னைக்கு வந்து நீட் உட்பட பல பிரச்சனைகள் காரணமா நாம கருதுகிற கல்வியை வந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் கொண்டு போயிட்டாங்க. அதுவும் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் தான், அதுவும் காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்ததுதான்.
ஓகே.
இதை மாதிரி நூற்றுக்கணக்கான கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது அவங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறார். அவர் எதுக்கு கொண்டு வந்தாரு? ஜிஎஸ்டிக்காக கொண்டு வந்தார்.
ம்.
ஜிஎஸ்டிங்கிறத கொண்டு வரேன், அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு டாக்ஸ் கிடையாது, அப்ப டாக்ஸ் வைக்கணும், அப்ப அதுக்கு முன்னாடி கொண்டு வரார்.
ம்.
அதே மாதிரி பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடு வேணும்னு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராரு. அப்ப நரேந்திர மோடி என்ன மாதிரியான அமெண்ட்மெண்ட் கொண்டு வராரு, காங்கிரஸ் கட்சி எந்த மாதிரி அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த வித்தியாசம் தெரிஞ்சிடும். அவர்கள் கான்ஸ்டிடியூஷனை தூக்கி பிடிக்கிறதுக்கு எந்த நியாயமும் இல்லை. இந்த ஆர்டிகல் 370ங்கிறது தற்காலிகம்னு அந்த சட்டமே சொல்லிச்சு.
ஓகே.
அதை எவ்வளவு தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க பாருங்க, அதை தூக்கவே மாட்டேன்னு உட்கார்ந்துருந்தாங்க.
இந்தியாவுல 2 கொடி, 2 தேசிய கீதம், 2 கான்ஸ்டிடியூஷன், 2 பார்லிமெண்ட், 2 பிரைம் மினிஸ்டர் இத்தனை இருந்துச்சு. இவர்கள் அத்தனை பேருமே இடஒதுக்கீடுக்காக போராடுவாங்கல்ல, அப்படிதான் குரல் கொடுப்பாங்க. அண்ணன் திருமாவளவன் ஆரம்பிச்சது ஜம்மு காஷ்மீர்ல 370 பிரிவு நீக்கப்படுற வரைக்கும் இடஒதுக்கீடு கிடையாது. யாராவது பேசுனாங்களா கான்ஸ்டிடியூஷன் பத்தி? இவர்கள் எல்லாருமே வெளியில பேசுவாங்க, வேற ஏன்னா காமன் மேனுக்கு, சாமானிய மனிதனுக்கு தெரியாது. ஜம்மு காஷ்மீர்ல இடஒதுக்கீடே கிடையாதுன்னு யாருக்கு தெரியும்? ஜம்மு காஷ்மீர் ஏதோ ஒரு மாநிலம், ஏதோ ஒரு இருக்கான்னு நினைச்சிருப்பாங்க. அங்க நம்ம தமிழ்நாட்டுல நம்ம 69% அனுபவிக்கிறோம். அங்க ஒண்ணு கூட கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பட்டியலத்தை என்ன செய்வாங்க, அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர் என்ன செய்வாங்க, அங்க இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்த என்ன செய்வாங்க? அது கிடையவே கிடையாது. இப்ப யார் பேசுவா? அப்ப கான்ஸ்டிடியூஷனுங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு விளையாட்டு பொருள். அதை என்னென்ன வேணுமோ செஞ்சுக்கிடுவாங்க. அதை மாத்தி இருக்குது பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
இதுல இன்னும் வேடிக்கையான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய பப்புஜி அவர்கள் அந்த கான்ஸ்டிடியூஷன் புத்தகம் சொல்லிட்டு ஒரு ரெட் கலர் புத்தகத்தை எடுத்து காமிச்சிட்டு இருந்தார் இல்லையா? அதே மாதிரி தான் பல வருஷத்துக்கு முன்னாடி சைனாலையும் பாருங்க, அதே மாதிரி ரெட் கலர்ல அதே மாதிரி சின்னதா அவங்களுடைய அரசியல் புத்தகத்தை எடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் பேசுவாங்களாமா. அந்த ரெஃபரன்ஸ் இமேஜஸ் எல்லாம் கூட நிறைய பேர் போட்டிருந்தாங்க. பாருங்க, இவங்க இன்னமும் அந்த சைனாவுடைய கை பொம்மையா தான் இருக்காங்க. கடந்த காலங்களில் சைனால எதை மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததோ, சைனால இருக்கக்கூடிய சர்வாதிகாரிகள் எது மாதிரியான விஷயங்கள் கடந்த காலங்களில் செஞ்சிருந்தாங்களோ அதை அப்படியே ஈயடிச்சாங்க காப்பி மாதிரி நம்ம நாட்டிலுடைய பார்லிமெண்ட்ல இந்த பப்புஜி அவர்கள் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே பாஜகவை எப்பவுமே பாசிச கட்சின்னு சொல்லுவாங்க, மோடி அவர்களை டிக்டேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த தேர்தலுக்கு முன்னாடி, இந்த மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா இதை மாதிரிதான ஒரு நெரட்டிவ் தான் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. பாஜக பாசிசத்தனமா நடந்துக்குது, பாசிச ஆட்சி நடந்துட்டு இருக்கு, மோடி அவர்கள் ஒரு டிக்டேட்டர், அவர் ஒரு சர்வாதிகாரி அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தாங்க. காங்கிரஸ் உட்பட இந்த புள்ளட்ச கூட்டணியில யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு நெரட்டிவ் தான் செட் பண்ணாங்க. பட் பெருசா அது அவங்களுக்கு கை கொடுக்கவே இல்லை. ஏன்னா சொல்றவங்க வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா ஒழுக்கமா இருந்திருக்கணும். உண்மையாலே சர்வாதிகாரத்தனமா யார் ஆட்சி பண்ணியிருந்தா? பாஜகவா? கிடையாது. வரலாறுகளை எடுத்து பாருங்க, கடந்த காலங்கள்ல யாரு மோசமான சர்வாதிகாரத்தனமா ஆட்சி பண்ணா அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். காங்கிரஸ் தான். காங்கிரஸை தவிர்த்து வேற யாருமே அந்த அளவு சர்வாதிகாரத்தனமா நடந்துக்கவே இல்லை. அவங்க இஷ்டத்துக்கும் ஆட்சி பண்ணாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க மாத்தி மாத்தி அமைச்சாங்க. அவங்க தான் எமர்ஜென்சியும் கொண்டு வந்தாங்க. காங்கிரஸோட ஆட்சிக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க? எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. எமர்ஜென்சி கொண்டு வந்து அவ்வளவு அடக்குமுறைகளை அவங்க பண்ணாங்க. அந்த எமர்ஜென்சியை சரின்னு வேற அடுத்தடுத்து வந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. ராஜீவ்காந்தி அவர்கள் உட்பட எமர்ஜென்சி சரியானதுதான், எமர்ஜென்சி கொண்டு வர்றது தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் ஆட்சி பண்ணும்பொழுது எத்தனை மாநிலங்களுடைய ஆட்சியை காரணமே இல்லாம கலைச்சிருப்பாங்க, எத்தனை ஆட்சியை கலைச்சிருப்பாங்க. இன்ஃபேக்ட் திமுகவுடைய ஆட்சியை 2 முறை கலைச்சிருக்காங்க. கடந்த பத்தாண்டுகளாக பாஜக மத்திய அரசுல பவர்ஃபுல்லா இருந்திருக்காங்கல்ல. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா எந்த மாநிலத்துடைய ஆட்சியை வேணாலும் கலைச்சிருக்கலாம். ஏன் திமுக ஆட்சியை கூட கலைச்சிருக்கலாம். ஆனா பாஜக அப்படி பண்ணாங்களா?
கிடையாது. பாஜக அது மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. ஆனா பாஜக நினைச்சா பண்ணலாம், அவங்களுக்கு அவ்வளவு அதிகாரம் இருந்திருக்கு, இப்பவும் இருக்கு. ஆனா பாஜக அதை மாதிரி எல்லாம் எந்த விதமான அடக்குமுறையும் அவங்க கையாளவே இல்லை. எல்லாருக்குமே ஜனநாயக முறைப்படி எவ்வளவு லிபரலா இருக்க முடியுமோ அவ்வளவு லிபரலா இருக்காங்க. இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க, இப்போ வரைக்கும் அப்படிதான் இருந்துட்டு வராங்க. இதெல்லாம் யாருக்கும் தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். மோடி அவர்கள் இது மாதிரிலாம் பண்ண மாட்டாரு, மோடி அவர்கள் இது மாதிரி எதிராகலாம் எதுவும் செய்ய மாட்டாரு, மோடி அவர்கள் இது மாதிரி ஆட்சியை கலைக்க மாட்டாரு, எதிர் விமர்சனம் வைக்கிறவங்களை கைது செய்ய மாட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் மோடி அவர்களுக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக அவங்களால எவ்வளவு அவதூறுகள் பரப்ப முடியுமோ அவ்வளவு அவதூறுகள் தனம் தனம் பரப்பிட்டு வராங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. உங்கள் அறிவாலயம் ஆட்சியில் நாளுக்கு நாள் தமிழகத்தில் நடைபெறும் குற்றங்கள் பெருந்துயரம், அதில் கடந்த 8 நாளின் சோகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சரை டேக் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, திராவிட மாடலின் குற்றப்பதிவேடு 1/7/2024, மயிலாடுதுறையில் பட்டப்பகலில் மூவர் மீது மர்ம கும்பல் கொலைவெறி தாக்குதல், சிவகங்கையில் மஞ்சுவிரட்டு போட்டியில் ஏற்பட்ட தகராறில் அண்ணன் தம்பி இருவரும் வெட்டி கொலை, ஒரே நாள்ல. ஓகேங்களா. அப்புறம் 2/7/2024 சென்னையில் 40 கோடி மதிப்பிலான மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. 3/7/2024 விழுப்புரத்தில் பள்ளி அருகே கள்ளச்சாராயம் வாங்கி அருந்திய மூவர் மருத்துவமனையில் அனுமதி. முசிறியில் மளிகை கடை முன்பு பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதால் பெரும் பதற்றம். சேலத்தில் அதிமுக நிர்வாகி சண்முகம் வெட்டி கொலை. 4/7/2024. மதுரையில் சாலையோரத்தில் நின்றிருந்த இளைஞரை பயங்கர ஆயுதங்களால் தாக்கிய போதை கும்பல். 5/7/2024. சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அவரது வீட்டின் முன்பே பயங்கர ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்தது கூலிப்படை. 6/7/2024. தேனியில் சுமார் 7 கிலோ கஞ்சா பறிமுதல். 8/7/2024. திண்டுக்கல்லில் ஜாமீனில் வெளிவந்த ரவுடி மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை. ஓகேங்களா. இது மாதிரியான ஒரு பதிவு தமிழக பாஜக போட்டதுக்கு அப்புறமாவும் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் இதை பாருங்க, நம்முடைய ஜூனியர் விகடன் இருக்கா இல்லையா, அவன் தான் இது மாதிரியான ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்கான். அறிவால் ராஜ்யம், சந்தி சிரிக்கும் சட்டம் ஒழுங்கு. அதாவது திமுகவிற்கு பயங்கரமா முட்டுக்கூடிய ஊடகங்கள்ல ஒரு ஊடகம் தான் நம்முடைய ஜூனியர் விகடன். அவனே பாத்தீங்கன்னா காரி துப்பி கழுவி ஊத்தி வச்சிருக்கான். இது மட்டும் இல்லாம இப்போ கூட இதே மாதிரியான ஒரு டாபிக்ல ஒரு ஆர்டிகலை ரிலீஸ் பண்ணியிருக்கான். அது குறித்து நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நெக்ஸ்ட் இதை பாருங்க, தமிழக கோயில் நன்கொடை நிதி எவ்வாறு செலவிடப்படுகிறது? உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. தமிழக கோயில் நன்கொடை நிதி எவ்வாறு செலவிடப்படுகிறது? உண்டியல் காணிக்கை நிதியை செலவிட ஏதேனும் திட்டம் உள்ளதா? சமூக நல திட்டங்களுக்கு நிதியை பயன்படுத்தினால் பிரச்சனை இல்லை, சொகுசு காரியங்களுக்காக பயன்படுத்தினால் தவறு. தமிழகத்தில் உள்ள 38,000 கோயில் நிதிகளில் முறைகேடுகள் நடக்கிறது. பெரும்பாலான கோயில்களில் இன்னும் அறங்காவலர்கள் நியமிக்கவில்லை என தாக்கலான பொதுநல மனு விசாரணைக்கு வந்தபோது உச்ச நீதிமன்றம் கேள்வி.
தமிழகத்துல இருக்கக்கூடிய கோவில்களோட நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழகத்துல இருக்கக்கூடிய கோவில்களை ஒரு முறை விசிட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கே புரியும் எந்த சுச்சுவேஷன்ல தமிழக கோவில்கள் இருக்கு அப்படிங்கிறத அவங்களே புரிஞ்சுப்பாங்க. கோவில் வருமானத்துல அதிகாரிகளுக்கு கார் வாங்குறது, அந்த காரை கோவிலுக்குள்ளேயே கொண்டு வந்து விடுறது, இது மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து தமிழக கோயில்கள்ல நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் எப்போ விடுவு காலம் வரும்னு தெரியல. உண்மையிலே அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கும். கடைசியாக இந்த செய்தியை பாருங்க. வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் அசுத்தம் செய்த வழக்கில் 2 ஆண்டுகளாகியும் ஒருவரை கூட கைது செய்ய முடியாதது ஏன்? தமிழக காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. அந்த பக்கம் என்னடானா உச்ச நீதிமன்றத்துல குட்டு வைக்கிறாங்க, இந்த பக்கம் என்னடானா சென்னை உயர்நீதிமன்றத்துல குட்டு வைக்கிறாங்க. உண்மையாலே திராவிட மாடல் அரசை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பாவமா தான் இருக்கு. எல்லாருக்கிட்டையுமே சுத்தி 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 அடி வாங்குறாங்க. ஆனா இதை பத்தி எல்லாம் பெருசா எதுவுமே எடுத்துக்காம நம்மளுடைய ஓபிஎஸ்கள் எப்பொழுதும் போல அவங்க ஒரு வேற கிரகத்துல இருக்கிற மாதிரி முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எப்பதான் நம்மளுடைய ஓபிஎஸ்கள் இது எல்லாத்தையுமே கண்ணை திறந்து பார்க்க போறாங்கன்னு தெரியல, எப்பதான் அவங்க ரியாலிட்டி வேர்ல்டுக்கு வர போறாங்கன்னு தெரியல. பார்ப்போம், பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.